வணக்கம். அடியேன் avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு, என் அன்னை ஸ்ரீ வாராகியை பற்றி பதிவு இடுவதற்கு எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. சதாகாலமும் அன்னை வாராகியே தியானித்து உருகி வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்ற அடியேனுக்கு அன்னையை பற்றி பேச வேண்டுமென்றால் தினமும் பேசிக்கொண்டே இருக்கலாம். அதுக்கெல்லாம் கால நேரமே இல்லை. ஆனால் இன்றைக்கி வாராகி வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சோசியல் மீடியா அதிகமாக வந்ததுக்கப்புறம் வாராகி வழிபாடு இந்த கடந்த ஒரு வருட காலமாக நிறைய பேர்த்துக்கு, சார் நான் சிலை வாங்கி வைக்கலாமா, நான் எப்படி வழிபாடு பண்ணணும், எந்த மாதிரியெல்லாம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இறையருளால் என்னுடைய குருநாதர் திரு மருதமலை குருஜி அவர்கள் இந்த வராகி அம்மன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எனக்கு 15 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி அனுபவமாக போதித்து, இப்படியெல்லாம் இருக்குது கடவுள், வராகினா யார், என்ன உருவம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப பிரமாதமாக எனக்கெல்லாம் உபதேசம் பண்ணி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நேரத்தில் அவரையும் நான் நினச்சி பார்க்க கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவர் இல்லைன்னா வாராகி யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. அதே போல் வாராகி அம்மன் அப்படிங்கிறது சாதாரண கடவுள் அல்ல. குழந்தைகளுக்கு குழந்தை வடிவானவள், எதிரிகளுக்கு சத்துருக்களை நாசம் செய்கிறவள் அப்படின்னா அது முறையல்ல. சோழர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டுகளுக்கு மேலாக அன்னை வாராகினுடைய வழிபாட்டை சிரத்தையாக பண்ணி பெரிய அளவில் கொண்டு வந்தாங்க. அவங்களுடைய வெற்றிக்கும் அன்னை வாராகி அவங்களுடைய திறமை, உழைப்பு, புகழ் ஒரு பக்கம் இருந்தால் கூட இறைபலத்தில் வந்து அன்னை வாராகிக்கு அவங்க முதலிடம் கொடுத்துருக்காங்கன்னா மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்க. இன்றைக்கும் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் உள்ளுக்குள்ளே நுழைஞ்ச உடனே வராகி அன்னை லெஃப்ட் சைடில் இருப்பாங்க. சிம்பிளாக இருக்கும், குடில் மாதிரி தான் அந்த ஆலயம். ஆனால் முதன்மையாக தோன்றுனது அங்கே தான், சுயம்பு வாராகின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மக்கள் உள்ளே போய் நந்தி, சிவன், அந்த இதெல்லாம் கலை நயத்தையெல்லாம் ரசிச்சுட்டு வெளியே வந்துடுறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன்னா அது தமிழர்களோட பெருமை அந்த ஆலயம். ஆனால் உள்ளே போனீங்கன்னா நம்ம வெற்றி பெறக்கு, நம்ம வளர்ச்சி பெறக்கு அன்னை வாராகி அங்கே இருக்காங்க. இன்றைக்கும் எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அம்மாவை போய் பார்த்து ஆழமாக பிரார்த்தனை பண்ணி வழிபாடுகள் பண்ணிட்டு வரும்போது அடியனுடைய வாழ்க்கையில் நிறைய ஒரு வெற்றிகளை நான் அடுத்தடுத்த கட்டத்தில் அடைஞ்சிருக்கேன் அப்படின்னா அது அன்னை வாராகியினுடைய ஆசீர்வாதம் தான். இன்றைக்கி என்னுடைய அலுவலகத்தில் வராகிக்கு பிரதானமாக காலையில் வந்த உடனே தீபம் ஏற்றி அனுதினமும் அவருடைய மூலமந்திரத்தை பல முறை உச்சரித்து பிரார்த்தனைகள் செய்து தான் என்னுடைய அலுவலகத்தில் அமர்றேன். 15 ஆண்டு காலமாக என்னுடைய அலுவலகம் அங்கே தான் இருக்குது. முதல் முதல்ல போட்ட அலுவலகம் அங்கேயே தான் இருக்குது. அந்த 15 ஆண்டு காலமாகவும் அங்கே பல ஆயிரம் லட்சங்கள்னு சொல்லலாம், அத்தனை மந்திரங்கள் அங்கே உருவேற்றப்பட்டிருக்கு.
பிரார்த்தனைகளை செய்கிறோம், முறையாக மந்திரங்களை சொல்கிறோம். நிறைய தடவை உணர்ந்திருக்கிறேன் அன்னை வாராகி. பாருங்க, பேசும்போது கூட உடல் சிலிர்க்குது. நிறைய தடவை நான் உணர்ந்திருக்கேன் அன்னை வாராகியை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகா சக்திங்க அன்னை வாராகி. தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல ஆலயங்கள் இல்லை, சின்ன சின்ன ஆலயங்கள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நிறைய இடங்கள்ல ஆலயங்கள் உருவாகிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற அன்னை வாராகி, அதுக்கப்புறம் பள்ளூரில் இருக்கிற அரசாலை ஞான வாழை ஞான வாராகி, அரசாலை வாராகி, அது சொர்ண வாராகியாகவும் போற்றப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உத்தரகோச மங்கை ஸ்ரீ வாராகி. இந்த 3 இடங்களும் ரொம்ப புகழ்பெற்றது. காஞ்சிபுரம் கோயிலுக்குள்ளே அம்மனுடைய கருவறை ஒட்டிய ரைட் சைடில் உள்ளே பார்த்தீங்கன்னா வராகிக்கென்று தனி உள்ளேயே ஒரு சின்ன அவங்களுடைய சக்தி பீடம் உள்ளே இருக்குது அன்னை வராகியினுடைய இது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல் டெடிகேஷனான ஒரு கடவுளுங்க. நீங்கள் வாராகி அப்படின்ட்டிங்கன்னா வார்த்தாளி, வார்த்தாளி, வார்த்தையை ஆள்பவள். எங்காவது நீங்கள் பேச தடுமாற்றமாக இருக்குது, ஒரு பக்கம் பேசுகிறதுல குறையாக இருக்குது, ஒருத்தரை போய் நம்ம பேசணும், இதை தட்டி கேட்கணும், நம்ம பேசாமல் கேட்காம விடக்கூடாதுங்கிறவங்களுக்கு வாராகியினுடைய வழிபாடு சூப்பராக வேலை செய்யுங்க. வராகி அப்படின்னாலே பஞ்சமி திதிக்கு அதிபதிங்க. அன்னை பஞ்சமி திதியோட அதிபதி. தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி எப்போ வேணாலும் நீங்கள் கும்பிடலாம். வளர்பிறை பஞ்சமியை உங்கள் வளர்ச்சிக்காகவும், தேய்பிறை பஞ்சமியை வந்து உங்களுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காகவும் பயன்படுத்திட்டு வாங்க. வராகிக்கு உகந்த கலர் வந்து பச்சை நிறம்ங்க. வராகிக்கு உகந்த விளக்கு வந்து தேங்காய் விளக்குங்க. காட்டன் திரி போட்டு பசுனை ஊற்றியோ நல்லெண்ணெய் ஊற்றியோ நீங்கள் தீபமேற்றி வழிபாடு பண்ணலாம். வெண் பூசணியிலும் நீங்கள் தீபமேற்றி வழிபாடு பண்ணலாம். செவ்வரளி மாலை வராகி அன்னைக்கு உகந்ததுங்க. கிழங்கு வகைகள், பூமிக்கடியில் இருக்கிற கிழங்கு வகைகள் வந்து நீங்கள் வராகி அன்னைக்கு படைத்து வழிபாடு பண்ணலாம். மாதுளம் சுளைகளை வந்து படைச்சு வழிபாடுகள் பண்ணலாம். மாதுளை ரொம்ப பிடிக்கும் அன்னை வாராகிக்கு. அதே போல் அன்னை வாராகி தேவிக்கு வந்து நீங்கள் உங்களுடைய இந்த படையல் பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் தாண்டி உள்ளன்போட ஆத்மார்த்தமாக அற்புதமாக நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா வராகி உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் தேவையை நிறைவேற்றுவாங்க. வாராகிக்காரனோடு வாதாடாதேன்னு ஒரு பழமொழியும் இருக்குது. வராகியை கும்பிட்றவங்ககிட்ட நீங்கள் அவங்க மனசு நோகடிக்கக்கூடாது. எப்பவுமே வராகி வழிபாடு செய்கிறவங்க அவங்க கெட்டு போகணும், இவங்க அழிஞ்சு போகணும், அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு வேண்டிடாதீங்க. அது உங்களுக்கே வினையாக முடிஞ்சிடும். அதே சமயம் உங்களை யாராவது கஷ்டப்படுத்துனாங்கன்னா அவங்களுக்கான தண்டனைகளை அன்னை வாராகியிடமிருந்து அது பெற்று கொடுத்துவிடும். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அதனால் வராகி வழிபாடு யாரெல்லாம் உளப்பூர்வமாக செய்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கடன், நோய், எதிரி, வழக்கு, பகை, நோய் எல்லாமே தீந்துரும். அவ்வளவு ஆற்றலுங்க அன்னை வாராகிக்கு. குறிப்பாக வாராகிக்கு வந்து கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள், அதே போல் உத்திர நட்சத்திர அன்பர்கள், உத்திராட நட்சத்திர அன்பர்கள், சூரியனோட நட்சத்திர அன்பர்கள் எல்லாம் வாராகி வழிபாடு செய்யும்போது ஒரு படி மேலே அவங்களுக்கு புகழ் கொடுத்துரும். அதே போல் சிம்ம லக்னம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வராகி வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷமாக உங்களுக்கு வேலை செய்யும். அதே போல் வந்து அவங்க வந்து அழகிய பெண் உடலும் காட்டுப்பன்றியினுடைய முகமும் கொண்ட உருவத்தில் தான் அவங்க எப்பவுமே இருப்பாங்க. அது ஒரு அவதாரம், அது ஒரு ரூபம், அது ஒரு கதை இருக்குது. அது ஒரு நாளைக்கு நம்ம பேசுவோம். இதில் நான் சொல்கிறேன். அந்த பூமி வந்து பூமி தாய், அந்த பூமி தாயின்னு சொல்லப்படும். அப்போ இடம், நிலம், வீடு இது சார்ந்து உங்களுக்கு என்ன நெருக்கடிகள் இருந்தாலும் வாராகி வழிபாடு பண்ணும்போது அந்த தொந்தரவுகளிலிருந்து வெளியில் வந்துடலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இடப்பிரச்சனை, தடப்பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, பங்காளிகள் தொல்லை, நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல, எங்களுக்கானது தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம், ஆனால் எங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கணும்னா நீங்கள் மன உருகி வராகி வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கானதை மட்டும் கேளுங்க. எனக்கு இது தேவை, என்னோட வேண்டுதல் இது, நான் நியாயமாக தான் கேட்குறேன், எனக்கு இதை வந்து நீங்கள் எனக்கு பண்ணி கொடுக்கணும்னு பிரார்த்தனைகள் பண்ணுங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. வரலாற்றுக்கு உட்பட்டது, புராணங்களுக்கு உட்பட்டது அன்னை வாராகி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தெய்வம்ங்க. நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை. வராகினா என்னன்னு நிறைய பேர்த்துக்கு இன்னும் தெரியலைங்க. அதுதான் இப்போ பிரச்சனைங்க. எல்லாரும் கும்பிட்றாங்க, நானும் வந்து கும்பிடுறேன். இப்போ கருங்காலின்னு ஒன்று வந்திருக்குங்க. அந்த பலகை, அந்த கட்டையில் வந்து நான் வராகி கருங்காலி பலகை கட்டெல்லாம் உண்மையா, அங்கே உண்மையாக எப்படி கிடைக்குதுன்னு நீங்கள் எப்படி பரிசோதிக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். எல்லா இடத்துலையும் வராகி வந்துடாதுங்க. நீங்கள் உளப்பூர்வமாக அதுக்கான முறைப்படி நீங்கள் பிரார்த்தனைகள் செய்யுங்க. கண்டிப்பாக அன்னை வாராகி வந்துடுவாங்க. வராகிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக என்ன தெரியுங்களா? அவங்களுடைய ஜெபம், ஜெபமாலைகளை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். வராகிக்குன்னு சொல்லி முக்கியமான மந்திரங்கள் இருக்குங்க, நிறைய இருக்குது. அதில் நீங்கள் பிரார்த்தனைகளை வந்து சூப்பராக பண்ணணும். பரத்வாஜ சுவாமிகள்னு இருப்பாங்கங்க, சென்னையில் தான் இருக்காங்க. அவங்களாம் வராகியை பற்றி அங்குல அங்குலமாக அந்த விஷயங்கள், அம்மனுடைய விஷயங்களை வந்து அழகாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அவரெல்லாம் மகான். ஒரு நாளைக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் கண்டிப்பாக அவரை சந்திக்கணும்னு இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அன்னை வாராகிங்க. நீங்கள் மனமுருக நீங்கள் வராகி அம்மன்கிட்ட பேச முடியுங்க. பேசுவாங்களா சார்? அதெல்லாம் இங்கே பேசுறதுனா உங்கள் உளப்பூர்வமாக நீங்கள் அவங்ககிட்ட உங்கள் கோரிக்கையை வச்சிங்கன்னா நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அசிரியா சூட்சமமாக உங்களுக்கு காட்சி, அசிரியா சூட்சமமாக உங்களுக்கு எல்லாமே நடக்குங்க. வராகிங்கிறது வெற்றின்னு அர்த்தம். வார்த்தாளி, வார்த்தையை ஆள்பவர். அதான் வராகியை வந்து அந்த 9 கிரகங்களும் பஞ்சபூதங்களும் எல்லாமே அதில் உள்ளடக்கமுங்க.
அதனால தான் அந்த பாடல்களில் என்ன சொல்ல வருது? இருகுலை கோமளந்தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வயிரும் திருநகை முத்துக்கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமேங்கிறான். பச்சை கலருங்க திருமேனி, சும்மா இல்லைங்க வராகினா பச்சை கலர். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிற, இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, உங்களுக்கு இப்போ உள்ளுணர்வு ஏற்பட்டிருக்கும். வராகியோடைய அந்த ஆற்றல் உங்களுக்கு உள்ளே வந்து போயிருக்கும். ஏன்னா அவ்வளவும் பெரிய ஒரு ஆற்றல் கொண்ட கடவுளுங்க அன்னை வாராகி. பஞ்சமி திதி அன்று யார் ஒருவர் கோயிலுக்கு போங்க போகலை, அப்புறம் வீட்லேயேங்க ரெண்டே ரெண்டு விளக்கு, காட்டன் திரி, நல்ல மானசீகமான வழிபாடு. ஃபோட்டோ வச்சுக்கலாமா சார்? சின்னதாக வச்சுக்குங்க, சிலையாக பெருசாக தயவு செய்து வேண்டாம். ஒரு மாதுளை படையல், மாதுளை சுளைகள் எடுத்து படையல், கிழங்கு வகைகளை முடிஞ்சால் பூமிக்கடியில் நிலக்கடலை இந்த மாதிரி கிழங்கு வகைகள் இதெல்லாம் உள்ளே வச்சு முன்னாடி வச்சு பிரார்த்தனைகளை அதிகப்படுத்துனீங்கன்னா அப்படி ஒரு ஆற்றலோடு வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. இது ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் நடக்காதுங்க. அவங்கக்கிட்ட தீவிர பக்தியோடு நீங்கள் கனெக்ட்லேயே இருக்கணும். அப்புறம் நீங்கள் அவங்க உங்களோட கனெக்ட் ஆகிட்டாங்கன்னா உங்களை விட்டு வராகி போக மாட்டாங்க, கூடவே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் கொண்ட அம்மன் வாராகி, அன்னை வாராகிய தயவு செய்து எல்லோரும் கைகூப்பி தொழ, எப்பொழுதும் நான் உடனிருப்பேன் என்று அவள் அன்னை உங்களோடு பயணித்து கொண்டே இருப்பாள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அன்னை வாராகி, உள்ளன்போடு கருணையோடு ஒரு தாயுள்ளத்தோடு நம்ம எல்லாம் காக்கின்ற அற்புத அன்னை வாராகி. நிறைய அவங்கள வழிபாடு பண்ணுங்கள். சார் பஞ்சமி திதி அன்னைக்கு தான் வழிபாடு பண்ணோம்னா எல்லா நாளும் கும்பிடலாம். வாராகிக்கு இந்த நாள் அந்த நாளுங்கிறது பஞ்சமி ரொம்ப உகந்ததுங்க. அந்த வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தையும் வறுமையிலிருந்து நீங்கி வளர்ச்சியும் கொடுத்து கடன், நோய், எதிரி, பகை, வழக்குகளிலிருந்து உங்களை காத்து இந்த பூமியை எப்படி காத்து நிற்கிறாளோ அன்னை வாராகி இந்த பூமியில் வாழ்கின்ற உங்களையும் அரவணைத்து காத்து நிற்பாள் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் வம் வாராகி தேவி நமோ நமக.